என் புன்முறுவலே உங்களுக்கு வணக்கம். அவ்வளவுதான் தாத்தா. அப்பா அம்மா இவர்களுடைய மனம் எப்படி இருக்க வேண்டும் தாத்தா? என் செல்வ குழந்தைகளே, என்ன தாத்தா சொல்லுங்கள் தாத்தா. இல்லை, நான் என் செல்வ குழந்தைகளே என்று சொன்னேன் அல்லவா? அது சரியா தப்பா என்று யோசித்து பார்த்தால் நீங்கள் என் செல்வ குழந்தைகள் இல்லை. ஆ தாத்தா, என் பேர குழந்தைகளே என்று சொல்வது தானே சரி. நீங்கள் எப்போ என்னை தாத்தான்னு சொல்லிட்டீங்களோ அப்போ நீங்களாம் என்னுடைய பேர குழந்தைகள், சரியா? அந்த மாதிரி நான் சரியாக சொல்ல வேண்டுமே என்றால், அப்பா மனதும் அம்மா மனதும் ஒரு பூட்டு சாவியை போல் இருக்க வேண்டும். ஏன்? அப்பொழுதுதான் சரியான சாவியை போட்டால் தான் அந்த பூட்டு திறக்கும். என்ன பண்ணும்? திறக்கும் தாத்தா. எஸ், அப்பா மனதும் அம்மா மனதும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். இந்த பூட்டில் இருக்கிற ப்ரொஃபைலும் சாவியில் இருக்கிற ப்ரொஃபைலும் ஒரே மாதிரி இருந்தால்தான் அந்த பூட்டு நன்றாக வேலை செய்யும். இல்லை என்றால் வேலை கூட செய்யாது. வீட்டில் ஒரே குழப்பம். அம்மா சொல்கிறது அப்பாவுக்கு பிடிக்காது, அப்பா சொல்கிறது அம்மாவுக்கு பிடிக்காது. அதனால் ஒரு நல்ல பூட்டு சாவியை போன்று இருக்க வேண்டும். ஓகே. எப்பொழுதும் கேள்விக்கு சுருக்கமான பதில் இருக்க வேண்டும். அப்போ நீங்கள் கூட தாத்தா என்ன சொன்னாருன்னு காதில் வாங்கி மனசில் வச்சுக்க முடியும். நான் அதிகமாக சொல்லினே போனால் தாத்தாவுக்கு வயசாயிடுச்சு, இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்குவீங்க. அதனால் அப்பா அம்மா மனசு எப்படி இருக்கணும்? ஒரு பூட்டு சாவியை அதில் உள்ள ப்ரொஃபைல்களை மாதிரி இருக்க வேண்டும். இந்த சாவியை இன்னொரு பூட்டுக்கு போட்டால் <laughs> ஏட்டுக்கு உதவாது, குடும்பத்துக்கு ஆகாது. ஓகே, வணக்கம் செல்வங்களே. உங்களுக்கு வணக்கம் சொல்வதை விட உங்களுக்கு என்னுடைய ஆசை என்று சொல்லி முடிக்கிறேன்.